வணக்கம், Tirupur Homes YouTube சேனல்ல இருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லி வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்க நினைக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். தெரிஞ்ச நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு நம்ம சேனல் பற்றி ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு மீடியமான பட்ஜெட்டில் தான் கொண்டு வந்துக்கிறோம் இந்த வீடு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரியே வீடை பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் சூப்பராக டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு 2 சென்ட் லேண்டில் 21க்கு 41ங்கிற சைஸில் வீட்டோட லேண்ட் சைஸ் அமைஞ்சிருக்குதுங்க. கேட்டுமே உங்களுக்கு நல்லா இரும்புல பெரிய கேட்டாகவே கொடுத்துருக்குறாங்க. எலிவேஷன் ஒர்க்கும் சூப்பராக பண்ணி கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி வீட்டுக்குள்ள என்ட்ரன்ஸ் ஆனோடனே சின்ன கார் நிறுத்துற அளவுக்கு பார்க்கிங் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான வால் டைல்ஸ், ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக ஒட்டி கொடுத்துட்டாங்க. மாடிப்படிக்கு போகிறக்கான ஸ்டெப்ஸை வீட்டோட லெஃப்ட் சைட்லேயே கொடுத்து அதுக்கு கீழே ஒரு அவுட்டர் டாய்லெட்டும் கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா ஸ்பேசியஸான இந்தியன் டைப்பில் பெரிய சைஸ் டாய்லெட்டாகவே பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பாத்ரூமுக்கான வால் டைல்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக ஒட்டி கொடுத்துட்டாங்க. போர் நிலத்தொட்டி வந்துடுதுங்க. DTCP approval இருக்குது. போர் மோட்டருக்கான சுவிட்சஸ் எல்லாமே வச்சுட்டு கொடுத்துட்டாங்க. நிலக்கதவு பார்த்தீங்கன்னா தேக்கிலே கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான எலிவேஷன் தேக்கிலே உங்களுக்கு எலிவேஷன் ஒர்க்கு சூப்பராக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனது பார்த்தீங்கன்னா நல்லா ஹால் 10க்கு 16ங்க சைஸில் ஹால் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான fall ceiling work, light settings எல்லாமே சூப்பராக ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு ஒரு பக்காவாக ஃபினிஷிங் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பக்காவாக ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஒரு 2 சென்ட் லேண்டில் சூப்பராக டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. டிவி யூனிட்டுக்கான ஒர்க் எல்லாமே காங்கிரீட்லேயே பண்ணி கொடுத்துருக்குறாங்க. சின்ன சின்ன லைட் செட்டிங்ஸ் எல்லாமே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஒரு நீட் அண்ட் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி இது வந்து 2 பெட்ரூம் வீடுங்க. இரண்டுலேயுமே உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் வர்ற மாதிரி பிளான் பண்ணிக்கிறாங்க. ஃபால் சீலிங் ஒர்க்கு காங்கிரீட்லேயே பண்ணியிருக்கிறாங்க. மெயின் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16க்கு 8ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. அதிலே அட்டாச்சு பாத்ரூம் வர்ற மாதிரி பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 10ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு அதுலேயுமே அட்டாச்சு பாத்ரூம் வந்துருங்க. மொத்தம் 2 சென்ட்டில் 2 பெட்ரூம், ஹால், கிச்சன் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்துடுது. இரண்டுலேயுமே அட்டாச்சு பாத்ரூம் வந்துடுது. அது போக வெளியே ஒரு அவுட்டர் பாத்ரூம் வந்துடுது. போர், நிலத்தொட்டி, DTCP approval, செங்கல் கட்டடங்க இது. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷன் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் PN ரோடுங்க.
பிஎன் ரோட்டில் வாஷிங்டன் நகர் பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப பக்கம். வீட்டின் விலை பார்த்தீங்கன்னா 42 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. ரேட்டு வந்து ஃபிக்ஸட் கிடையாது, நெகோஷியபிள் தான். இந்த வீடை நேரில் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நம்ம சேனல் தெரிய நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. என்னோட நேம் பாலா. இதே மாதிரி உங்களுடைய காலி இடங்கள், வீடுகள், தோட்டங்கள், வாடகை வரக்கூடிய கட்டடங்கள் அல்லது சிமெண்ட் ஷீட் வீடுகள் இப்படி எதுவாக இருந்தாலும் சரிங்க, விற்பதற்கு அல்லது வாங்குவதற்கு நம்ம தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.